30 நாள் 28 நாட்களுக்கு கொண்டாடப்பட்ட ஒரே சிறந்த நாளாக கொண்டாடப்படுவது சித்திரை திருவிழா தான். அதுவும் சித்திரை பௌர்ணமி. இன்றைக்கு இதெல்லாம் போயிருச்சு, நம்மளுடைய மரபுல இதெல்லாம் விடுபட்டு போயிருச்சு. எப்ப சித்திரை சித்திரை திங்கள் சேர்ந்தன அப்படின்னு சிலப்பதிகாரத்துல இந்திர விழா ஊரெடுத்த காதையில ஒரு பெரிய படலமே போகுது. மேலோர் விளைய விழாக்கோள் எடுத்த நாளேல் நாளினும் நன்கு இனிது உரைக அப்படின்னு மணிமேகலை சொல்லுது. அதே காலகட்டம். அப்போ நாளேல்னா 28 நாட்கள். அங்க என்னென்னலாம் நடக்குதுன்னு சொல்றாங்க. பசியும் பிணியும் பகையும் நீங்கி எல்லா வகையான பகையும் நீக்கும் நாளாக அந்த சித்திரை பௌர்ணமி இருக்கு. அது மட்டும் இல்ல, பசி தீர்க்கும் காலமாகவும் வசியும் வளனும் சுரக்க எல்லா சிறப்புகளும் சுரக்க வேணும் என வாழ்த்தி. இது யார் பாடுறா? சிலப்பதிகாரத்திலையும் மணிமேகலை யாரு? சீத்தலை சாத்தனார். அது ஒரு புத்த நூலாகவும் இங்கு சிலப்பதிகாரம் ஒரு சமண நூலாகவும் வெளிப்பட்டு காட்டப்பட்டிருந்தாலும் அவர்கள் வந்து சித்திரைக்கு கொடுத்திருக்கின்ற அந்த ஒரு சிறப்பு எங்கேயுமே இல்லை. தெய்வ அருளில் சாந்தி பெறும் திருவிழாவாக தீபச்சாந்தி செய்தருள் நல்நாளாக மணிமேகலை சொல்லுது பாருங்க. தீபச்சாந்தி செய்யும் நன்னாள் தான் சித்திரை பெருநாள். அதாவது எல்லா ஒரு ஏழைகளுக்கு, எளியோர்களுக்கு, அங்க துன்பம் நிறைந்தவர்களுக்கு அந்த எல்லா துன்பத்தையும் நீக்கும் நாளாக தீபச்சாந்தி செய்தருள் நல்நாளாக இந்த சித்திரை நாள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்ல, திருக்குறள்லயும் இருக்கு. சிறப்போடு பூசனை செல்லாத வானம் வரக்கு மேல் வானோர்க்கு என்று. அந்த பூசனை அப்படின்றது எதை சொல்றாரு? இதைத்தான், சித்திரையை தான் சொல்றாரு. ஏன் அப்படின்னா இந்திரனை தான் குறிப்பா சொல்றாரு. அங்க சிறப்பு பூஜையே சித்திரையில தான் நடக்கும். இந்த சிறப்போடு வானோருக்கு செய்யும் பூஜை சித்திரை பூஜை. ஏன்னா அது வானோர் பூஜை. அதுக்கு உள்ள பூஜையை இங்க சொல்லிட்டாரு. இன்னைக்கு வரைக்கும் இன்னொரு கேள்வி வருது, குறள்ல எங்கெங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, அவர் சமயத்தை பத்தியே பேசுறதோ நேரடியாவே இருக்கு. அடுத்தது ஐந்தவித்தான் ஆற்றல் அகல் விசும்புலோர் கோமான், பெரிய அரசனே இந்திரனே சாலும் கரி அப்படின்னு தெக்க தெளிவா சொன்னாலும் இன்னைக்கு வந்து இல்லை அப்படின்னு அது ஒரு கூட்டம் வந்து எப்போதும் அதுதான் சொல்லுவேன். இங்க வந்து நாத்திகர்களுக்கு செவிசாய்க்கும் முறையை நம்ம முதல்ல விட்டுறணும். அவங்களுக்கு தெளிவே இல்லை, அவங்களுக்கு பிரச்சனையே வேற. அவங்க பிரச்சனை கொடுப்பதற்காகவே நம்மளுடைய சமயத்தை இழிவு செய்வதற்காக, நம்மளுடைய வழிபாட்டு முறையை தாக்குவதற்காக வந்து அவங்க இந்த முயற்சியில இறங்குறாங்க. அவங்க பேச்சு கேட்டு நாம வந்து நம்மளுடைய சிந்தனையை வந்து தடம் பெயர்க்க செய்யக்கூடாது. அது தெளிவா இருக்கணும் நமக்கு.
இங்க வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டுல இது ஒரு பெரிய தடை, அதாவது ஒரு தடையாகவே இருக்கு. இது வந்து ஒரு பெரிய இடர்பாடு. இங்க தெளிவா சொல்றாங்க பாருங்க, ஐந்தவித்தான் ஆற்றல் அப்படின்னா என்னன்னா, ஒரு மனதில் ஒரு 5 புலன்களை அடக்கியவன் யாரு? கோமான், வானோருக்கு அரசனாக இருக்கக்கூடிய இந்திரனுக்கே, இந்திரனை விட அவனை இந்திரனே உன்னை தனை வழங்குவான் அப்படின்னு. ஏன் அது அப்படி சொல்றாங்கன்னா, இந்திரன் அப்படின்றத முன்பே சொல்லிட்டேன். இன் என்பது இன்பம், இன்பத்தின் திரட்சியாக இருப்பவன். அப்போ இன்பத்தினுடைய எதிர்நிலை என்னன்னா, 5 புலன்களையும் அடக்கி ஒரு மனிதன் இருப்பானானால் அவன் வந்து எல்லா புலன்களும் இன்பத்தை சுகிப்பதை வந்து அப்படியே தன்னுடைய இன்ப சுகிப்பை வந்து கட்டுப்படுத்த முடியும் ஒருவனுக்கு இருக்குமானால் நிச்சயமாக இந்திரன் தலை வணங்குவான். ஏன்னா இந்திரன் வந்து இன்பத்தினுடைய வெளிப்பாடாக நாம பார்க்கிறோம். அப்போ இன்பத்தின் அந்த இன்பத்தினை வந்து ஊட்டும் ஒரு முறையினை வளர்க்கும் ஒரு வடிவாக இந்திரனை காணப்பட்டாலும் அது வந்து அதாவது ஒரு புலம், பிறகு இதை பற்றி பேசுவோம். அப்போ அந்த நிலையில ஒருவன் எதிர்த்து அதை செய்ய முடியுமானால் நிச்சயமாக அது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை உலகை பொறுத்த மட்டிலும். இப்படி இந்த உண்மைகள் எல்லாத்தையும் வந்து பதிவு செய்திருக்கின்றார்கள் நம்மளுடைய தமிழர்கள். அடுத்தது நீங்க பார்த்தீங்கன்னா இங்க என்ன பார்க்கிறோம் அப்படின்னா, இது இன்னொரு பெரிய புரட்சி. இங்க என்ன புரட்சி நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது தமிழ் புத்தாண்டு சித்திரை புத்தாண்டு உன்னுடைய இதுல வந்து காய்கனிகள் வேனில் காலத்துலதான் காய்க்கும் அப்படின்னு முழுமையாக வெளிப்படுத்தியிருக்காங்க. நீங்க பாருங்க, பூ பூக்கிறது, காய் காய்க்கிறது, இதெல்லாம் எந்த காலகட்டத்துல?